நண்பர்களே எல்லாம் எப்படி இருக்கிறீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்றில் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி என்ன வீடியோனா சின்ன வீடியோவாக இருந்தாலுமே நல்லா ஜம்முன்னு ஒரு எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு வீடியோ தான் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆம்லேட் ஆம்லெட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும் ஆம்லேட் பிடிக்காதவங்களும் அதிகமாக இருக்க மாட்டாங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே சா கடையிலே இருக்கட்டும் இல்லை வீட்டையே இருக்கட்டும் எல்லாம் சாப்பிட்டதா கூட ஒரு ஆம்லேட் சாப்பிட்டாதான் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் வயிறு கொஞ்சம் நிறைவாக இருக்கும் அதனால் ஆம்லேட்டு எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு விஷயம் அந்த ஆம்லேட்டு வந்து இன்னைக்கு நம்ம வீடியோவில் காட்ட போகிறோம் என்னடா இந்த ஆம்லேட் கூட வீடியோ எடுத்து போகிறேன்னு கேட்பீங்க இது வந்து ஆம்லேட் கூட செய்ய தெரியாதவங்க இருப்பாங்க ஆம்லெட் கூட போட தெரியாதவங்க பேர் இருப்பாங்க கொஞ்சம் கொஞ்சம் நிறையா இருந்தால் கொஞ்சம் பாதி பேர் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன் அவங்களுக்காக தான் இந்த வீடியோ ஆம்லெட் போட தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ பாருங்கள் நம்ம ஸ்டைலில் ஒரு ஆம்லெட் போட்டு காட்டுறோம் அவ்வளோதான் அந்த மாதிரி ஒரு வீடியோ பாருங்கள் பார்த்து நீங்களும் இதே மாதிரி முடிஞ்சால் போட்டு சாப்பிடுங்க இந்த எதுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன்னா ஆம்லெட் கூட செய்ய தெரியாது ஏன்னா ஏதோ கொஞ்சம் பேர் இருப்பாங்க அவங்களுக்காகவும் இந்த வீடியோ தான் அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்டைலில் இந்த ஒரு வீடியோ நம்ம ஸ்டைலில் எப்படி ஒரு ஆம்லெட் போடுவோம் அப்படிங்கிற ஒரு வீடியோ அதுவும் இல்லாமல் நம்ம சேனலில் ஆம்லெட் கூட நம்ம வீடியோ போட்டிருக்கிறங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஆம்லட் கூட இந்த வீடியோவில் போட்டிருக்காங்களே அப்படின்னு ஒரு கதை ஒரு வீடியோ பாருங்கள் பார்த்து நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த மாதிரி ஆம்லெட் போட்டு நீங்களும் சாப்பிடுங்க ஏன் அழுகுன்னு நினைப்பீங்க ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கிறாங்க தான் அழுகாச்சியாக வருது வாங்க முதல்ல அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிடுறோம் பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரிக்கணும் முதல்ல அது எல்லாத்துக்கும் தெரியும் பார்த்துங்க யார் உரிக்கிறாங்க நம்ம ஒய்ஃபு தான் உரிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள் பெரிய வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயம் போடுவாங்க நிறைய பேர் ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட் கிடைக்கும் பாருங்க அளவு பொடியாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் முதல்ல என்னென்ன பொருளுக்கு பார்த்துக்கங்க முதல்ல வெங்காயம் பாருங்க நம்ம வந்து எட்டு முட்டைக்கு நம்ம ஒரு ஆறு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் பொடியான்னு அறுக்கி வச்சுருக்குறோம் பாருங்க இந்த அளவு பொடியாக இருந்தால் தான் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் ஆம்லேட் பார்த்துங்க இந்த சைஸ் வெங்காயம் வந்து ஒரு ஆறு வெங்காயம் நல்லா பொடியாக அறுக்கி வச்சுருக்கிறோம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இனிமேல் வீடியோலாம் நம்ம வீடியோவில் வந்து யதார்த்தமான சமையல் யதார்த்தமான வீடியோவாக இருக்கும் வீட்டில் எப்படி சமைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு வீடியோ இனிமேல் போட போகிறோம் பாருங்க இப்போ வந்து நம்ம வெங்காயம் பார்த்தாச்சு அது வெங்காயம் அறுக்கறக்குள்ளே நம்ம தோசைக்கலை வச்சு பற்ற அடு வச்சுக்கலாம் ஏன்னா தோசைக்கல் காயறக்குள்ளே நம்ம வெங்காயத்துக்கு எல்லாம் வெங்காயம் நறுக்கி தோசைக்கலை காயறக்குள்ள நம்ம முட்டையெல்லாம் போட்டு அதுக்குள்ளே மா வெங்காயம்லாம் போட்டு நல்லா கலக்கி ஊற்றிக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் தோசைக்கல் வச்சாச்சு அடு பற்ற வச்சுக்கோங்க பற்ற வச்சு தோசைக்கல் வச்சாச்சு பார்த்துக்கங்க இப்போ நல்லா காயிட்டோம் காயிறக்குள்ளே நம்ம பாரு சின்ன வெங்காயம் ரெடியாக இருக்குது இப்போ நம்ம முட்டையை பார்த்திங்கன்னா நம்ம முட்டைக்கு வந்து எப்படி கலக்கறன்னு பாருங்கள் முட்டை ஆம்லெட் போடுறதுக்கு எப்படி ஆம்லெட் போடுறதுக்கு எப்படி நானும் கலக்குறன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு குண்டா எடுத்துக்கணும் ஏன்னா நான் வந்து எட்டு முட்டை செய்கிறேன் நானும் இந்த மாதிரி குண்டா போட்டிருக்கேன் இப்போ முதல்ல முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிக்கலாம் முதல்ல ஒரு நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்குங்க முட்டை ஆம்லேட்டு போட்டு சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா நம்ம வந்து வெங்காயம்லாம் போட்டு தான் டேஸ்ட் கிடைக்கும் இந்த ஆம்லேட்டுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு இப்போ இந்த நாலு முட்டைக்கு மட்டும் இப்போ நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க அதுக்கு தேவையான வெங்காயம் பாருங்க நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்குது அது போட்டு பார்த்தீங்கன்னா ஓகே இப்போ அதனால கலைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் போட்டாச்சு அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் உப்பு பார்த்து தேவையான அளவு ஓகே உப்பு போட்டாச்சு இது கூட வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம் ஆனால் நம்ம வீட்டில் பச்சை மிளகாய் இல்லை அதனால தான் நான் பச்சை மிளகா போடல ஓகே ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் வீட்டில் இருந்தால் பச்சை மிளகா பொடியாக ஷாப் பண்ணி போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நான் இது கூட நஞ்சோ கருவேப்பிள்ளை போட்டுக்கலாம் இங்கே பாருங்கள் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளை நல்லா பிச்சு போட்டுக்குங்க பச்சை மிளகா இருந்தால் நல்லாயிருக்கும் பட்டு பச்சை மிளகா இல்லை நீங்கள் இருந்ததுன்னா ஒரு முட்டைக்கு ஒரு அரை பச்சை மிளகா போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்க பாருங்கள் அடிக்கிறது எப்படி காட்டுறேன் பாருங்கள் முட்டையை இப்படி வச்சுக்கோங்க ட்ரெய் தூக்குற மாதிரி வச்சு சைல் அப்படி காட்டணும் இன்னொன்று பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பாருங்க நொர மாதிரி வரும்போது ஊற்றுனா தான் உங்களுக்கு புஷ்னு ஒரு அப்டேட் பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நொர மாதிரி வரணும் பார்த்தீங்களா நொர மாதிரி வந்திருக்கா இப்போ வந்து நம்ம ஊற்றணும் டக்குன்னு ஊற்றிடணும் ஏன்னா நொர வந்து உடைஞ்சுது ஓகே ப்ரெண்ட்ஸ் ஊற்றிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தோசைக்கல் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம் பார்த்துக்கோங்க அது வந்து தோசைக்கல் நல்லா காயிட்டோம் நல்லா சூடு அப்போ பற்ற வச்சிட்டோம் முன்னாடி பற்ற வச்சு நல்லா காய வச்சுட்டோம் இப்போ தோசைக்கல் நல்லா காயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் தோசைக்கல் வச்சு நல்லா காய வச்சாச்சு இப்போ வந்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் தோசைக்கலுக்கு கொஞ்சம் எண்ணெய் தடை விட்டுக்கணும் அப்போதான் வந்து உங்களுக்கு நல்ல ஜம்முள் வரும் எல்லா பக்கமும் வர மாதிரி ஃபிக் பண்ணி எல்லாத்துக்கும் வர எல்லா பக்கம் வர மாதிரி கொஞ்சம் தடவிக்கு ஓகே இப்போ நம்ம முட்டாய் ஊற்றிடலாம் ஊற்றும் போது மடி உருக்க கலக்குங்க ஏன்னா நம்ம கலக்கி வச்சதுன்னு முறையெல்லாம் வந்து அமுதிருச்சு மறுபடியும் கலக்கும் போது தான் புஷுன்னு வரும்போது டக்குன்னு ஊற்றிடணும் ஊற்றுனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம்லேட் பார்த்து ஒரு எல்லா பக்கடி பறப்ப ஊற்றிங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும் நல்லாயிருக்கும் ஓகே அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து இதுக்கு மேலே லைட்டாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் என்ன லைட்டாக மேலே ஊற்றி நீங்கள் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க ஓகே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீய மீடியமாக வச்சு நம்ம ஆம்லேட் போட்டுங்க ஏன்னா ரொம்ப ஸ்பீடாகச்சு கறிவிரோ பார்த்துக்கு இப்போ வந்து நம்ம பாதி வெந்துருச்சு பார்த்தீங்கன்னா அடியில் வெந்துருச்சு நம்ம திருப்பி போட்டுக்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இதே கொஞ்சம் கருகிற மாதிரி தான் இருக்குது இருந்தாலும் நீங்கள் லைட்டாக வந்து தீயை மீடியமாக வச்சு வேக வச்சுக்கணும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னா அடியில் வந்து வேகிற பிரச்சனை இல்லை உங்களுக்கு திருப்பி போடும்போது அந்த வெங்காயம்லாம் இருக்கிற இடத்துல வந்து வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் டேஸ்ட் கிடைக்கும் வெங்காயம்லாம் வேகலைன்னா நெஞ்சிலே நிற்கும் ஆனால் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வெந்தணும் அதனால் மீடியமாக இருக்க சொன்னது இப்போ பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷுன்னு வந்திருக்குன்னு பாருங்க பார்த்தீங்கன்னா தெரியும் ஓகே இப்போ இது நல்லா வேகட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வெந்துருச்சு இப்போ வாரு காட்டுறோம் பாருங்க இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ் பெப்பர் போட்டால் நல்லாயிருக்கும் நம்ம வீட்டில் பெப்பரும் தீர்ந்து போச்சு ஏன் கேட்குறது ஓகே நம்ம குழந்தைங்களுக்கு இருக்கிறது கொடுப்போம் குழந்தைங்க சாப்பிட்டோம் நீங்கள் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை பெப்பர் போடணும் சளி பிடிச்சவங்க பெப்பர் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா இருக்கு சளியாக போயிடும் சளி இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி கூட சாப்பிடுங்க குழந்தைங்களும் பெப்பர் போட்டு கொடுத்தா நல்லா செஞ்சு சரியில்லாம் போயிடும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்தேன் எங்கள் குழந்தைங்க எப்படின்னு சொல்லுவாங்க வாங்க சாப்பிட்டு பார்க்க சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்குறோம் பாருங்கள் அவங்க வந்து சாப்பிட போகிறாங்க சாப்பிடு பாப்பா எப்படின்னு சொல்லி அப்பா போட்ட ஆம்லேட் எப்படி இருக்குது செமையா காரம்லாம் கரெக்டாக இருக்கா ஓகே அதை ஒரு பார் நீ தம்பி ஆம்லெட் எப்படி இருக்கு எங்கள் சாட் சாப்பிட்டு பார்க்குறாங்க இருக்குன்னு பார்க்கலாம் எப்படி இது பச்சை மிளகாலாம் போட்டுதான் கொஞ்சம் காரமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு பிடிக்காதுனால தான் நாங்கள் போடல மேக்ஸிமம் பெப்பர் போட்டாலும் காரம் சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பெப்பரும் போட்டுக்கலாம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க ஓகே பாப்பா ஆம்லேட் போட்டுருக்கிற பாருங்கள் எண்ணெய் வந்து கொஞ்சம் லைட்டாக சுற்றி போ ஊற்றுனீங்கன்னா தான் எண்ணெய் ஊற்றினா தான் அந்த கருகாமல் நல்லா நீட்டாக வரும் இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோதான் ஆம்லேட் மொத்தமாக நீங்கள் இப்படி கலக்கி வச்சுட்டிங்கன்னா ஊற்றிக்கலாம் அப்படியே ஒரு முட்டை ரெண்டு மூட்டை ஊற்ற மாதிரி ஒரு முட்டை அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம் ஒரு முட்டை வேணுன்னா ஒரு முட்டை அளவு கலைக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பரான ஆம்லேட் ரெடி நீங்களும் உங்கள்கிட்ட ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதை நான் சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுறேன் ஏன்னா அப்போ தான் எனக்கு இருக்கும் ஏன்னா என்னோடய பொருள் நான் சாப்பிட்டா தான் எனக்கு இருக்கும் நான் செஞ்சு சாப்பிட்டா சாப்பிட்டாதான் மனசாகும் பார்க்கலாம் வாங்க இப்போ நம்ம ஆம்லேட் ரெடியாயிருச்சு சாப்பிட்லாம் ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே பாருங்க ஆம்லேட் ரெடியாக இருக்குது பார்த்தீங்க அதுக்கப்புறம் அதுக்கு காம்பினேஷன் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா பருப்பு சாம்பார் அண்டு ஒயிட் ரைஸ் இதுக்கெலாம் ரசத்துக்கெலாம் இந்த மாதிரி மிளகுலாம் போட்டு பச்சை மிளகெல்லாம் போட்டு முட்டை ஆம்லெட் போட்டு அப்படியே அந்த ப அந்த பார்த்தீங்கன்னா ரசத்துக்கெல்லாம் அந்த மிளகு போட்டு பச்சை மிளகா நல்லா சிறுசாக அரிஞ்சு போட்டு நல்லா ஆம்லெட் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி ஆம்லெட் போட்டு சாப்பிட்டா சளிகளெல்லாம் அறுத்துட்டு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஆம்லேட் ஆம்லெட் பாருங்கள் எவ்வளோ பஞ்சாட்டம் வந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்னா முதல்ல ஒரு ஆம்லெட் கொஞ்சம் பிச்சுக்குங்க கொஞ்சம் சோறு நேரம் வச்சு அது மேலே இந்த ஆம்லெட்டை வச்சு அதுக்கு மேலே இந்த சோறை வச்சு மறுபடியும் அதுக்கு மேலே இந்த ஒரு ஆம்லெட் கொஞ்சம் வச்சு மறுபடியும் அதுக்கு மேலே கொஞ்சம் சோறை வச்சுக்கோங்க வச்சு நல்லா பெரிய பைட்டை ஒன்று அடித்தா எப்படி இருக்கும் சாப்பிட்லாமா என்னதான் சாப்பிட்டாலும் இந்த ஆம்லெட் மாதிரி எதுமே வராது ஆம்லேட்டு முட்டை சாப்பிடாதவங்கள தயவுசெய்து சாப்பிடுங்க இது வந்து சைவம் சொல்லியிருக்கிறாங்க அது என்னன்னு தெரில ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் இது அசைவம் தான் ஏன்னா பஞ்சக்கரு இருக்கிறதுனால இது அசைவம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆனால் சைவத்தில் சேர்த்துட்டாங்க அது போல் பார்த்துக்கேன் தயவுசெய்து சாப்பிடுங்க இது வந்து சத்து கிடைக்கும் வந்து முட்டை சாப்பிடணும் ரொம்ப ரொம்ப குழந்தைகளுக்கு வந்து டெய்லி கூட கொடுக்கலாம் நீ ரொம்ப நல்லது பார்ப்பாலும் சாப்பிட்ருக்காங்க எல்லாம் சாப்பிட்றோம் சாப்பிடுங்க அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பச்சை மொழா வேணும் பச்சை போட்டு சாப்பிடுங்க பொடி பொடியாக அரிக்கி லைட்டாக பெப்பர் போட்டு சாப்பிடுங்க நிறைய வச்சு தெரியும் தெரியாமல் தெரியாதவங்களுக்கு அந்த வீடியோ சொல்லிக்கிறேன் மறுபடி மறுபடியும் சொல்லிக்கிறேன் நம்ம சேனல் இந்த மாதிரி வீடியோ எல்லாம் வந்துருக்குங்க ஒரு வீடியோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாய் பாய் சொல்லுங்க